எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார பையன் பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவையும் மாமாவையும் அவனே ஊருக்கு வர சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்கா புருஷனை மாமான்னு கூட பார்க்காம நடு ரோட்டில் ஜட்டியோடு அடித்து துரத்துன கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இருங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நினச்சின்னு முழுசாக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பையன் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பைக் வாங்கினங்காட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்காவையும் மாமாவையும், மாமா அக்கா நான் பைக் வாங்கியிருக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு வாங்க வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஆசையாக கூப்பிட்டுக்கிறான். அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி பைக் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கார்ட்ட சொல்ல, ஒரு எட்டு போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், பையன் ஆசையாக கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கு 20 கிலோமீட்டருங்காட்டி கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே டிவிஎஸ் பட்டியில் வந்திருக்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அக்காவும் மாமாவும் இந்த பையனோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாலேயே கொஞ்சம் கலகலப்பாக இருக்குது. பையன் பைக் வாங்கின சந்தோஷத்தில் டரு புருன்னு எல்லாத்தையும் வச்சு சுற்றுறது போகிறது வர்றதுன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அக்காவும் மாமாவும் வந்த காட்டி பையன் வேறு பைக் வாங்கியிருக்கிறான்னு அந்த வீட்டில் அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா கறியும் மீனுமா எடுத்து சமைச்சு எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருந்த வீட்டில் சண்டை வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அக்கா வீட்டுக்காரருக்கு மருமகன் பைக் வாங்கினதுங்காட்டி கிட்டத்தட்ட மாமாவை கூட்டிகிட்டு போய் ட்ரீட் வைக்கலான்னு சொல்லி பையன் பார்த்தீங்கன்னா மாமா சரக்கடிப்பார், அதனால் பார்த்தீங்கன்னா வாங்க மாமா இன்றைக்கி என் ட்ரீட் அப்படின்னு சொல்லி இந்த பையனும் பார்த்தீங்கன்னா மாமா கூட்டிகிட்டு நீட்டாக போய் சரக்கு இருக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் கறி மீனும் காட்டி நீட்டாக நல்லா வந்து சாப்பிட்டு இவனுங்கெல்லாம் சரக்கு அடிச்சுட்டு நீட்டாக வந்து படுத்து தூங்கியிருக்கிறாங்க. அதாவது மத்தியான வேலைங்காட்டி சாப்பிட்ட உடனே ஒரு குட்டி தொகுதியும் போட்டுக்கிறானுங்க. வீடே கலகலன்னு இருக்குது, சந்தோஷத்தில் எல்லோரும் மூழ்கி கிடக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அரை போதையில் எழுந்திரிச்ச மாமா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நான் கடை வரல போயிட்டு வரணும், அதனால் வண்டி சாவி கொடுப்பல அப்படின்னு அவங்க வீட்டுக்குள்ளே கேட்க, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பையன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறான், இருங்க அவனையும் கூட்டிகிட்டு போங்க நான் எழுப்பி விட்டேன் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அவன் நல்லா தூங்குறான் நானே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா சரி இந்தாங்க புது வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வண்டி சாவி எடுத்து கொடுத்துட்றாங்க. இவரோ பார்த்தீங்கன்னா கிராமத்துக்குள்ளே டிவிஎஸ் பொட்டியும் எக்ஸலும் ஓட்டிகிட்டு இருந்த ஆள். அதாவது பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியும் என்ன நினப்பில் இந்த பைக் சாவி எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல, வண்டி வேறு புதுசாக இருக்குது, நம்ம வீட்டுக்காரர் ஓட்டிடுவாங்கன்னு நம்பி இந்த அம்மாவும் சாவி தூக்கி மாமா கையில் கொடுத்துட்டாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மாமா தட்டு தடுமாறி வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே 2-3 டைம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி நிறுத்திருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அதுக்கு, ஏங்க எதுக்கு வம்பு, புது வண்டி வேறு நீங்கள் வேறு ஆஃப் பண்ணுறீங்க, நான் அவனை எழுப்பிவிட்றேன் அவனை கூட்டிகிட்டே போங்க அப்படிங்கும்போது, இல்லைன்னா நான் நம்ம டிவிஎஸ் பொட்டி சாவினா தரேன் அதனால் அதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் போதையில், இல்லை போல எனக்கு என்ன இந்த வண்டி ஓட்ட தெரியாதா, என்ன போய் மயிர் வண்டி வாங்கி வச்சுக்கிறான், நான் இந்த வண்டியை நான் லாரியாக ஓட்டுற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணி இவங்க வீட்டுக்கும் மெயின் ரோட்டுக்கும் ஒரு சின்ன முக்கு தாங்க, முக்கை தாண்டி எப்படியோ ஒன்று மனுஷன் போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆகியும் ஆளை காணோம். என்ன நடந்துச்சுன்னு விசாரித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஆள் தடுமாறிட்டு கொண்டு போய் அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா டிச்சுக்குள்ளே விட்டு அடிச்சிட்டான்.
விட்டடிச்சிட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தட்டு தடுமாறி இந்த வண்டியை தூக்கி ஓரமாக நிறுத்திட்டு மறுபடியும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை. எப்படி பார்த்தாலும் வீட்டுக்கு போனால் விளக்குமாத்தடி உழுவுறது இந்த ஆளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆள் பார்த்தீங்கன்னா சட்டை கட்டியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு கொஞ்சம் டிச்சில் படுத்து இவரே பறந்துக்கிட்டு அப்புறமா எந்திரிச்சு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. இதை பார்த்த உடனே படதறி போன இவங்க மாமனார் மாமியார் வீட்டில் எல்லாருமே என்னங்க ஆச்சு, எங்கே வண்டி, நீங்கள் மட்டும் இப்படி ஏன் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிள்ளை பிள்ளை நான் அந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு போனேன், நான் ஒன்று குறுக்க வந்துருச்சு, நானும் உளுந்து வண்டி கீழே போட்டு நான் டிச்சுக்குள்ளேயே விழுந்துட்டேன், எனக்கு கை கால் பூரா காயம், அதனால் என்னால் வண்டி ஓட்ட முடியல, தயவு செஞ்சு அவனை எழுப்பி போய் வண்டி எடுத்துகிட்டு வந்திருப்பில அப்படின்னு சொல்லி சொல்ல, இதை கேட்ட உடனே பதறி எந்திரிச்சு அந்த பையன் பார்த்தீங்கன்னா சட சட சடன்னு வண்டி இருக்கிற இடத்துக்கு ஓடி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்கிட்ட சுற்றி விசாரிக்கும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவரே தான் போதையில் கொண்டாந்து அங்கே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வந்துட்டு இருந்தார், கொஞ்சம் தூரம் வந்து நல்ல வேளை ஒரு பாட்டி மேலே விட்டு அடிச்சிருப்பார், கொண்டு போய் அவரையே டிச்சுக்குள்ளே விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் இருந்தவங்கெல்லாம் உண்மையை சொல்லிட்டாங்க. கோவமாக வண்டி எடுத்துகிட்டு வந்த அந்த பையன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வண்டி முன்னாடி இருந்த டூமு கீமெல்லாம் நொறுங்கி போச்சுங்க. வந்து அந்த பையன் எதுவும் பேசலை, வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டான். வந்த உடனே அவங்க அம்மாட்ட, ஏன்டா என்னடா ஆச்சு வண்டிக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா, அக்கா மட்டும் இருக்கட்டும், தயவு செஞ்சு அந்த ஆளை போக சொல்லிடு அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கிறான். இதை பார்த்தீங்கன்னா அரைபோதையில் திண்ணை மேலே உட்காந்து கேட்டுட்டு இருந்த இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா, டேய் என்ன ஏன்டா வீட்டு விட்டு போக சொல்கிற, நீ என்னடா பெரிய மயிர் வண்டி வாங்கி வச்சுக்கிற, நான் என்னமோ கொண்டு போய் உன் வண்டியை விட்ட மாதிரி அப்படின்னு இவர் பேசங்காட்டி அந்த பையனுக்கு எச்சா கோவம் வந்து ஒடியாந்த வேகத்தில் மாமனு கூட பார்க்காம சப்புன்னு ஒரு அப்பா போயிடுறான். போடா மூடிக்கிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வண்டியை கொண்டு போய் டிச்சுக்குள்ள விட்டு என்ன நாடகம் மாதிரி விளை ஆடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி பச்சை பச்சையாக திட்டி விட்டு அடிச்சு துரத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய என் புருஷனை வர சொல்லி அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை வாங்கிட்டு போயிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா என்ன தெரிவிச்சுக்கிறேன்னா, பட்டிக்காட்டில் இருந்து வரவங்களுக்கு முதல்ல வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டுட்டு சிட்டிக்குள்ளே வண்டியை கொடுங்க. இல்லைன்னா அது அவங்க உயிருக்கே ஆபத்தாக போயிடும். இல்லைன்னா இப்படி தான் வண்டியை விட்டடிச்சிட்டு காண்டில் நம்ம நக்குன மாதிரி உட்காந்துட்டு தான் இருக்கணும்.